ராஜமங்கை கண்களே என்றும் என்னை மொய்ப்பதோ,
உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுவீங்களா?
வருவான் காதல் தேவன் என்று. என்னுடைய பெயர் வந்து பிரியங்கா.
இசைத்துறையில் ஆர்வம் பெறுவதற்கான காரணம் என்ன?
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளைய தாயம்மா
உங்களோட முதல் மேடை அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்களா?
நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே. நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் பளையில் வசிக்கிறேன். உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் உந்தன் கையில்,
இடைக்கால பாட்டுகளை சூஸ் பண்ணுறீங்க, காரணம் என்ன?
ஆளிலை மேலாடும் மாகாயவண்ணா. அதுக்கான வழிகள் எனக்கு பெருசாக தெரியாது. ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா,
இப்போ நான் ஒரு பாட்டு ஒன்று கேட்குறேன், நீங்கள் படிப்பீங்களா?
கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும். இடத்துல ரிஜெக்ட் ஆயிருக்கேன், அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணுறது இல்லை.
ம்
ரோஜாவை தாலாட்டும் தென்றல் பொன்மேகம்.
ஒரு பக்தி பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஒரு தாளி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்டிருந்து பாரம்மா. ரீசெண்டாக பிரதேச சபையிலேருந்து கூப்பிட்டு அன்பின்ற மலையிலே அகிலங்கள் நனையவே.
ம் வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், எங்களோட சேனலில் வந்து கலைத்துறையில் சாதிக்கின்ற பல கலைஞர்களை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டு வார நாங்கள். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து இசைத்துறை, அதாவது நல்லா பாடக்கூடிய ஒரு பிள்ளை ஒன்றை தான் நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகின்றோம். அந்த பிள்ளையை பற்றி நீங்கள் வேறு வேறு சமூக வலைத்தளங்கள்லையோ மீடியாக்கள்லையோ பார்த்துருக்க மாட்டீங்கள். ஒரு சில பேர் வந்து பார்த்துருக்கலாம். இன்றைக்கு தான் அந்த பிள்ளையை பற்றி நாங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியப்படுத்த போகின்றோம். அவன் இடத்துல நான் வந்து நிற்கிறேன். அந்த பிள்ளையோட கலந்துரையாடி அந்த பிள்ளையை வந்து எப்படி பாட்டுகள் எல்லாம் படிக்கிறான்றதை வந்து நீங்கள் இன்றைய பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறீங்க. வணக்கம் தங்கச்சி, உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுவீங்களா எங்களோட உறவுகளுக்கு?
வணக்கம் அண்ணா. ம் என்னுடைய பேர் வந்து பிரியங்கா. அப்பாவோட பேர் வந்து ஆனந்தராசா, அம்மாவோட பேர் வந்து லதா. நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் பளையில் வசிக்கிறேன்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் வந்து இசைத்துறையில் நடனத்துறையில் ஒவ்வொரு துறையில் ஆர்வம் இருக்குன்னு தானே? உங்களுக்கு அந்த இசைத்துறையில் ஆர்வம் பெறுவதற்கான காரணம் என்ன?
அம்மா பாடுவாங்க இல்லை, அப்போ அம்மாவோட பாட்டு கேட்டிருக்கேன்.
ம்
அப்போ அதில் விருப்பம் இருக்குது. ரிலேட்டிவ் நிறைய பேர் பாடகர்கள் இருக்கணும்.
ம்
மற்ற சின்ன வயசுலேருந்தும் பாட ஆசை இருக்குது. அப்போ அதில் தான் ஆர்வம் வந்த கூட.
இப்போ வந்து நாங்கள் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டுக்கொண்டு போகலாம். அதுக்கிடையில் வந்து உங்களோட பாடலை பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க நம்மளோட உறவுகள். உங்களுக்கு நல்லா பிடிச்ச உங்களுக்கு டச்சான பாட்டு ஒன்றை படிக்கிறீங்களா?
ம்
புல்லாண்டு இல்லாமல் ஒரு ஒரு சரணம் இல்லாத பல்லவி அப்படி.
ம் அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும், உதிர்ந்து போன மலரின் வாசமா தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் முழுதும் ஆண்டுகள் சொல்லும், உடைந்து போன வளையலின் வண்ணமா, உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் உந்தன் கையில், தோளில் சாய்ந்த கதைகள் பேச நமது விதியில் இல்லை, முதல் கனவு போதுமே காதலா கண்கள் திறந்திடு.
உண்மைக்கும் அப்படியே ஃபுல்லாகவே படித்து கொண்டு போகலாம் போல இருக்கு. ஏன்டா கேட்க நல்லா இருக்கு உண்மைக்கும்.
Thank you.
உங்களோட முதல் மேடை அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்களா?
கட்டாயம். முதலாவது நான் ஏறின மேடை வந்து எங்களோட ஊரில் முதல் முதல் மீள்குடியேற்ற மேடை எங்களோட இந்த முகமால பிரதேசத்தில் தான் நான் வந்து முதலாவது ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்.
ம்
அப்போ அதில் வந்து நான் ஏடி கள்ளச்சி பாட்டுன்ற பாட்டு பாடினேன். அப்போ அதில் நிறைய என்கரேஜ் கிடைச்சி எனக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னது. அப்போ அதுதான் அந்த அதுக்கு பிறகு தான் என்னை கொஞ்சம் ஊக்குவித்தது கூட.
ம்
இன்னும் நான் பல மேடைகள் ஏறணும்னு ஆசைப்பட்டேன். நான் நான் நிறைய வருஷத்துக்கு இடைவெளிக்கு பிறகு இப்போ நான் வந்து பாட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம் முறைப்படி நீங்கள் சங்கீதம் கற்றுக்கொள்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, கேள்வி ஞானம் தான்.
கேள்வி ஞானம் ஸ்கூலில் அப்படி ஒன்றும் படிக்கல மியூசிக் அண்டு?
ம் மியூசிக் படிச்சிருக்கிறேன், அவ்வளோத்துக்கு இந்த கூட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை ஸ்கூலில் படித்ததில்.
இல்லை, சும்மா கேள்வி ஞானத்தில்.
ம் கேள்வி ஞானம்.
ம்
அன்பு கொண்ட கண்களும் ஆசை கொண்ட நெஞ்சமும் ஆணையிட்டு மாறுமோ, பெண்மை தாங்குமோ, ராஜமங்கை கண்களே என்றும் என்னை மொய்ப்பதோ, வாழும் மேலே இங்கு ஓர் பாவி அல்லவோ, எதனாலும் ஒரு நாளும் மறையாது பிரேமையும், எரித்தாலும் மறித்தாலும் விலகாத பாசமும், கன்னிமானம் உன்னுடன் கலந்ததென்ன பாவமோ, காதல் என்ற காற்றிலே குலைந்து போகும் மேகமோ, அம்மாடி நான் ஏங்கவோ நீ வா வா, ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா, ஓ பிரியா பிரியா உன் பிரியா பிரியா.
நீங்கள் வந்து இப்போ ஃபேமிலியில் எத்தனை பேர்? நீங்கள் அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
நீங்கள் வெட்டிங் பண்ணிட்டீங்க.
வெட்டிங் பண்ணிட்டு ஓ ஒரு பேபி இருக்கிறா,
பிள்ளைகள் இருக்கோ? இருக்கிறா. அவன் பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளை.
இப்போ அவாக்கெல்லாம் பாட்டு சொல்லி கொடுக்குறேன் நீங்களா?
ஓ பாட்டு சொல்லி கொடுக்கணும்.
படிப்புப்பா.
ம்
ம் சீ தமிழ் சரிகமப்பா நடக்குது, விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர் எல்லாம் நடக்குது.
ம்
அப்படியான போட்டியெல்லாம் நீங்கள் பங்கு பெற்றணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஓ இருக்கு.
அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ?
அதுக்கான வழிகள் எனக்கு பெருசாக தெரியாது.
ம்
இப்படியான போட்டிகளுக்கு போயிட்டு போகிறதால தான் நிறைய பேருக்கு அறிமுகமாகி கொண்டு இருக்கிறேன் இப்போதைக்கு.
ம்
அப்போ அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா போகும்.
போவீங்க.
ம்
மற்றது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து பல போட்டிகள் எல்லாமே இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்து கொண்டிருக்கு தானே, பாட்டு போட்டிகள்.
ம்
அப்படியான போட்டிகளை நீங்கள் பங்கு பங்கு பெற்றீங்களா?
ஓ, நிறைய போட்டியில் பங்கு பெற்றிருக்கிறேன்.
ப்ரைஸ் எல்லாம் கிடைச்சிருக்கா அல்லது வந்து இப்போ இப்போ இறங்கிருக்கீங்களா?
இல்லை, ரிஜெக்ட் ஆகிருக்கிறேன். ரெண்டு மூணு சுற்றுல போயிருக்கு.
ம் ம்
எல்லா போட்டிகளுக்கும் பங்கு பெற்றிருந்தேன், நான் ரிஜெக்ட் ஆகிருக்கு.
ரிஜெக்ட் ஆகினா என்னத்துக்காண்டி நாங்கள் ரிஜெக்ட் ஆகிறோம்ன்றது அதில் திருத்தி அடுத்த திருத்தி கொள்கிறீங்க.
திருத்தி கொள்கிறேண்ணா. ம்
இப்போ நீங்கள் அந்த போட்டிகளுக்கு போகிறதுக்காண்டி நீங்கள் ப்ராக்டிஸ்கள் அந்த ஒரு சார் மேலே இல்லை டீச்சர்ஸ் மேட்டை கைட் பண்ண அப்படி என்று போகிறீங்களா அல்லது கேள்விங்க பாட்டுகளை கேட்டு கேட்டு நீங்கள் அதே மாதிரி படித்து பழகுறீங்க?
அப்படி இல்லை, நானாவே தான் கேள்வி. நானா
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இன்றைய இன்டர்வியூவில் வந்து கதைக்கிறத விட பாட்டுகள் தான் கூட எதிர்பார்ப்பீங்க உங்களோட உறவுகள். ஸோ அதால் வந்து அடுத்தடுத்து பாட்டு படிப்போம், சரியா? இப்போ உங்களுக்கு வந்து அடுத்து என்ன பாட்டு தெரியும்? கணக்க தெரியும்.
எனக்கு தெரியும்.
அதில் பிடிச்சது ஒன்று படிங்க.
சரி.
ம்
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இன்று காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
அங்கால மாலையில் யாரோ படிங்க, அது நல்லா இருக்கும்,
மாலையில் மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் கூசவே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
சூப்பராக இருக்கும். உண்மைக்கு நல்லா இருக்கு, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் உங்களோடக்கு. நீங்கள் இடையில நிப்பாட்ட நான் நினைச்சேன் இப்படி நிப்பாட்ட அவன் நினைப்பேன், நான் தான் இடையில மறைச்சி நிப்பாட்டேனாக்க மாட்டேன். இப்போ கேட்குற பாட்டை தான் உண்மையாக எல்லாரும் ரசித்து பார்த்து கொண்டிருப்பேன்.
ம்
ஸோ அதால் வந்து பாட்டை கண்டினியூவாக படித்து கொண்டு போவோம். நான் இப்போ உங்கள்கிட்ட அடுத்தது கேட்குறதுக்கு இடையில உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். இப்போ நீங்கள் வந்து எல்லாம் இடக்கால பாட்டுகளை சூஸ் பண்ணுறீங்க, காரணம் என்ன?
ப இடைக்கால பாட்டுகள் பிடிக்கும்.
பிடிக்கும் எனக்கு கூட. ம் பிடிக்கும் பிடிக்கும்.
இப்போ வார பாட்டுகள் பிடிக்காது.
அவ்வளோத்துக்கு இல்லை, அதில் தான் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்குது இடைக்கால பாட்டு.
ம் பார்க்க வந்து ஒரு ரசனையாக இருக்கும் எனக்கு கேட்க.
ம்
வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன். எங்களோட சேனலில் வந்து கலைத்துறையில் சாதிக்கின்ற கலைஞர்களை வந்து நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வாரோம். உங்களோட ஊரில் அல்லது உங்களோட பிரதேசங்களில் வந்து இப்படி பாட்டுத்துறை, இசைத்துறையிலையோ நடனத்துறையிலையோ வேறு வேறு கலைத்துறையில் சாதிக்கின்ற பிள்ளைகள் யாராவது இருந்தால் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் எங்களோட வலைத்தளத்தினூடாக வெளியில் கொண்டு வருவோம். மற்றது தங்கச்சி வந்து உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சினா, நாங்கள் வந்து உங்களை கண்டக்ட் பண்ணினது வந்து ஒரு பாட்டு போட்டி ஒன்றுக்கு வந்து தானே நாங்கள் கேட்ட கையோட முதல் வந்து ஓமன் சொல்லி வந்ததுக்கு முதல் நன்றி.
ஓ
சரியா? அது முதல்ல சொல்லிக்கணும், இப்போ சொல்கிறேன். சரியா? மற்ற தங்கச்சி வந்து பாட்டுகளெல்லாம் நல்ல மாதிரி படித்து கொண்டுக்கிறீங்கள். நான் கதைக்கிறத விட, நாங்கள் ரெண்டு பேரும் கதைக்கிறத விட பாட்டை தான் கூடுதலாக எங்களோட உறவுகள் கேட்பினோம்.
ம் ம்
ஸோ நாங்கள் அதால் வந்து அடுத்த பாட்டுக்கு போகிறதுக்கு இடையில உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். ஒரு துறையில் சாதிக்கணும்னு சொன்னால் வீட்டில் வந்து இப்போ உதாரணத்துக்கு கல்யாணம் கட்டினேன்னு சொன்னால், வெட்டிங் பண்ணினேன்னு சொன்னால் கணவன் மனைவி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம், அந்த சப்போர்ட் பண்ணுவீங்க. அல்லது வந்து அம்மா அப்பாவோட இருந்து அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களோட வீட்டில் எப்படி சப்போர்ட் உங்களுக்கு? நீங்கள் பாட்டு போட்டிகள் ஒன்று போய்க்க உங்களோட வீட்டுக்கார் சப்போர்ட் பண்ணுவீங்கம்மா?
எல்லாருமே நல்லா சப்போர்ட் தருவீங்க எனக்கு.
ம் ம்
அது நீரலை
வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு அம்மா அப்பா இது படத்தில் வந்த மாதிரியே படிக்கிற அல்லது வந்து ரெக்கார்டிங் மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குன்ற அப்படியே என்கரேஜ் சொல்லி தருவேன்.
ஓ சரிப்புள்ள சொல்லித்தர எனக்கு. அம்மா சரிப்புள்ள சொல்லி தருவா வந்து.
ம்
அப்பா பாட்டு கூட எடுத்து தருவார், இந்த பாட்டை பாடி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
எல்லாம் சொல்லி தருவேன்.
ம்
ஓகே. மற்றது வந்து இந்த காணொலியை பார்க்குற உறவுகளுக்கும் பல கனவுகள் பல ஆசைகள் எல்லாம் இருக்கும். இசைத்துறையில் சாதிக்கணும்னு சொல்லி இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் அல்லது இலங்கை என்று சொல்லலாம், இலங்கையில் வந்து காம்படிஷன்கள் பெருசாக இல்லை இந்தியாவை பொறுத்தவரையில். இருந்தாலும் வந்து இப்போ இப்போ வந்து போட்டிகள் வந்து பல இடங்களில் நடக்குது. இப்படி பாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு ஆசைப்படுற ஆட்கள் வந்து முதல் கட்டம் வந்து நீங்கள் அந்த ஒவ்வொரு இடங்களில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாவட்டங்களையும் வந்து போட்டிகள் நடந்து கொண்டிருக்கு. அப்படியான போட்டிகளில் பங்கு பற்றி அதில் நீங்கள் தோற்றாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு தோல்வியிலேருந்து தடைகளை தாண்டி தாண்டி தான் அடுத்த கட்டங்களுக்கு போகலாம். இப்போ யாழ்ப்பாணத்திலேயும் கணக்கு போட்டிகள் நடக்கும் என்னது ம் இப்பயும் இந்த பிள்ளை கூட வந்து நாங்கள் அறிமுகமானது என்னென்னு சொன்னால் ஒரு போட்டியில் கண்டு தான் இந்த பிள்ளை எங்களுக்கு வந்து அறிமுகமாகி உங்களுக்கு அந்த பிள்ளைங்க டேலண்ட்டை காட்டணுன்றதுக்காண்டி தான் இன்றைக்கு ஒரு இன்டர்வியூ செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
போட்டி நடக்கும்
மறக்காம வந்து நீங்கள் போட்டிகளில் பங்கு பெற்றுங்க. என்ன தங்கச்சி?
கட்டாயம்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து ரெண்டு மிடக்கால பாட்டில் படிச்ச நீங்கள், இப்போ நான் ஒரு பாட்டு ஒன்று கேட்க நீங்கள் படிப்பீங்களா? அந்த இந்த பாட்டு படிப்பீங்களா? என்னென்ன தனுஷின்ற படத்தில்?
ஒருதலை காதல்.
ஆ
அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமேல் நான் உன் ஆளு, ஒருதல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளித்தாரே வாவாத்தி, ஏ உசுர உசுரா தாருங்கை மாத்தி,
சூப்பராக இருக்கா உண்மையாகவே கேட்டுக்கொண்டு நம்ம நான் இதுக்காண்டி சொல்லல, வீடியோக்காண்டி சொல்லல, உண்மைக்கு நல்லா இருக்கும். மற்றது வந்து இந்த காணொலி போட்டதுக்கு பிறகு எங்களோட சேனலுக்கு கமெண்ட் செக்ஷனை போய் பாருங்க. எல்லாரும் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணி தான் போடுவீங்க. நம்ம ஏன்னா நாங்களும் பல ஆக்களை வந்து இன்டர்வியூ எடுத்து நாங்கள் ஓரளவு தெரியும் தானே யார் யார் படிப்பினோம் இல்லையண்டு.
ஓ
பிரியங்கா படிக்கிறது வந்து முதல்ல ஒரு பிரியங்கா இன்டர்வியூ எடுத்துனாங்க.
ஓ சரி.
அந்த பிள்ளை இப்போ இதில் படிக்குது, விஜய் டிவியில் படிக்கணும்.
ம் விஜய் டிவியில் படி.
பிரியங்கா படிக்கிற பாட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா? இந்த பிள்ளை வந்து இப்போ இதில் வந்து கன கலைஞர்கள் மற்றது மியூசிக் கம்போசர் மேலே டீச்சர்ஸ் மேலே லெக்சர்ஸ் லெக்சர்ஸ் மேலே எல்லாரும் பார்ப்பீங்கள். அப்படியான ஆட்கள் வந்து இந்த பிள்ளையில வந்து என்னத்தை திருத்தி கொள்ளணும், பிள்ளை படிக்கிறது சரியா பிள்ளையான்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அந்த பிள்ளை பார்த்து அதை தன்னை திருத்தி கொள்ளும். என்ன இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு போட்டிகளுக்கு போகிறீங்களானே, போட்டிகளில் போயிட்டு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களானே இந்த காம்படிஷனில் வந்து நான் ஒரு மூன்றாவது அதை அஞ்சு அஞ்சாவது குள்ளே என்றாலும் பெறுவேன்னு சொல்லி, அப்படி நீங்கள் எதிர்பார்த்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் தட்டுப்பட்டு வெளியில் போன சந்தர்ப்பம் இருக்குதா?
கட்டாயம். ம் ஓ இருக்கு.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த இடம் நேரத்தில்?
அந்த இடத்துல நான் அதை பெருசாக ஃபீல் பண்ணல.
ம்
என்ன சொன்னால் நீ அடுத்தடுத்த போட்டி நடக்கும் தான் என்னோட நம்பிக்கை இருந்தது. அதில் எப்படியும் நிறைய இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கேன்.
ம் ம்
அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணுறது இல்லை. எனக்கு தெரியும் டேலண்ட் இருக்குது, இன்னும் மேலே போகலாம்னு சொல்லி.
ம்
அப்போ அதை அதனால் அதை நான் பெருசுப்படுத்துறதில்லை.
ம் ம் இப்போ ஒரு ஆள் வந்து பாட்டு படிக்கிறது ஆசைப்பட்டீங்கன்னா பாட்டில் போகாமல் டான்ஸில் போகாமல் மெயினாக படிப்பில் ஃபோக்கஸ் ஆகணுன்னு இந்த இப்போ கலைத்துறையிலையும் கால் வைக்கிறது நல்லா சரியா?
ம்
உங்களோட பிள்ளைக்கு நீங்கள் அதை அட்வைஸ் பண்ணி வளர்க்கணும்.
ஓ ஓகே, அப்படிதான்.
அப்படி தானே செய்கிற நீங்கள்? எங்கே ஆள் இல்லையே பிள்ளை வெளியில் போயிட்டாவே படிப்பா அவன் இல்லை.
ஆ நின்ற ஓ படிப்பேன்.
இப்போ அவ ஒரு பாட்டு ஒன்று எடுப்போம். என்ன உங்களுக்கு வந்து இந்தியன் ஆர்டிஸ்டில் வந்து யாரை பிடிக்கும்?
யாரையும் சொல்ல எல்லாரையுமே பிடிக்கும். கூட வந்து
ஜானகி பிடிக்கும் போல உங்களுக்கு.
சுவனலதா அவ பிடிக்கும், ஸ்ரேயா கோஷல் பிடிக்கும்.
ஆ படிக்கிறவ நீங்கள். இப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டு போகாமல் உங்களுக்கும் போர் அடிக்கும் கதைச்சு கொண்டு போனால், ஸோ அதால் வந்து நாங்கள் ஒரு பாட்டுண்டை படிப்போமா?
ம்
என்ன பாட்டு படிக்க போகிறீங்க?
ரோஜாவை தாலாட்டு.
சரி ஓகே, அதை படிங்க.
இலைகளில் காதல் கடிதம் வண்டு எழுதும் பூஞ்சோலை, விரல்களில் மேனி முழுதும் இளமை வரையும் ஓர் கவிதை. இலைகளில் காதல் கடிதம் வண்டு எழுதும் பூஞ்சோலை, விரல்களில் மேனி முழுதும் இளமை வரையும் ஓர் கவிதை. மௌனமே சம்மதம் என்று ஓ தீண்டதே மன்மத வண்டு, ஓ மௌனமே சம்மதம் என்று தீண்டதே மன்மத வண்டு, பார்த்தாலே தள்ளாடும் பூச்செண்டு, ரோஜாவை தாலாட்டும் தென்றல், பொன்மேகம் நம் பந்தல், உன் கூந்தல் என்னூஞ்சல், உன் வார்த்தை சங்கீதங்கள், ரோஜாவை தாலாட்டும் தென்றல், பொன்மேகம் உன் கூந்தல்.
இப்போ நீங்கள் பாட்டெல்லாம் நல்லா இருக்குது படிக்கிறது.
ம்
இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ இலங்கையில் நீங்கள் யாழ்ப்பாணம் உங்களோட வடக்கு கிழக்குன்னு வைங்க, அப்படியான இடங்களில் வந்து உங்களுக்கு இந்த ஆல்பம் சாங்கில் படிக்கணுமென்று சொல்லி உங்களுக்கு வாய்ப்புகள் வந்திருக்குதா?
ம் ஓ, வந்திருக்கு, படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கிறீங்களா? நீங்கள் ஹிந்துவா கிறிஸ்டியன்டா?
ஹிந்து.
ஹிந்துவாண்டா ஒரு பக்தி பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ம்
ம் கிறிஸ்டியன்ட்டு பாட்டு தெரிஞ்சாலும் படிங்க, ஆனால் இப்போ ஹிந்துவா படிங்க. சரியா?
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளைய தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கன்னியம் எங்கள் சென்னியம்மா குங்கும கோதையை அன்னைய சோதை செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விரும்பாச்சி சுந்தர நீலி சௌந்தரமாளியே வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அடி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா அருள் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமையம்மா மண்மாரி பொன்மாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூர் அம்மாவே வா. ஒரு தாளி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்டிருந்து பாரம்மா வெறு துணையாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்டிருந்து பாரம்மா வெறு துணையாரம்மா.
நல்லா இருக்குது. இப்போ இப்போ எனக்கு இது இப்போ பிடிச்சதோ பிடிக்கலையோன்றதுக்கு அப்பால் பார்க்குற உறவுகளுக்கு கூடுதலாக பிடிச்சிருக்கும். சரியா? இப்போ நான் உங்களோட அடுத்த கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நீங்கள் காம்படிஷனில் பாட்டு போட்டியில் போகிறீங்களா? இப்போ பாட்டு போட்டியில் வந்து பார்த்து ப படிக்கிறதுக்கெல்லாம் மேலே விட்டுருக்கா?
ஃபஸ்ட்டு ரவுண்டில் பார்த்து படிக்க முடியும், செகண்ட் ரவுண்டில் பார்க்காம படிக்க முடியும்.
ம் ம் இந்த புது இப்போ சில சில பாட்டுகள் வந்து உங்களுக்கு இந்த டச் இல்லாதபடியாக பார்த்து படிக்கிறீங்க.
ம்
ஓகே. இப்போ மியூசிக் கம்போசர் மாதிரியான ஒரு பார்ப்பீங்கள். அப்படியான ஆட்கள் வந்து இந்த பிள்ளைன்ற குரல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஆல்பம் சாங்கில் இந்த பிள்ளைக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணுன்றது இந்த தாழ்மையான வேண்டுகோள். உண்மையில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அவாக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கோ. என்ன நான் சொல்கிறேன் சரிதானே?
கட்டாயம்.
மற்றது இன்னொரு கேள்வி கேட்கணும், அதுக்கிடையில ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
அமுதகானம் நீ தரும் நேரம் ஜதிகள் நதிகள் பாடுமே, விலகி போனால் எனது சலங்கை விதவையாகி போகுமே, கண்களில் மௌனமே கோவில் தீபமே, ராகங்கள் பாடிவா பன்னீர் மேகமே, மால் மீது பூவாகி விழவா விழியாகி விழவா, நாதம் என் ஜீவனே வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலூறுதே, ஓ பூவும் மாலானதே, நாதம் என் ஜீவனே.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து பல மியூசிக் பேண்டுகள் இருக்குது தானே, இசைக்குழுக்கள்.
ஓ
அந்த இசைக்குழுக்களில் வந்து நீங்கள் படிச்சிருக்கிறீங்களா அல்லது வந்து உங்களுக்கு அந்த குரூப்புகளில் வந்து உங்களை படிக்கிறதுக்கு யாரும் கேட்டிருக்கணுமா?
ஓ இப்போ ரீசெண்டாக சாந்தன் இசைக்குழுவில் கேட்டிருக்கணும்.
ம்
அதுக்கு முதல்ல ஸ்ரீ நிர்மலனோட இதில் பாடியிருக்கேன் ஒரு தடவை, அவ்வளோதான்.
ம் பெருசாக அதில் ரெண்டு மூணு குரூப்பில் படிச்சிருக்கிறீங்க.
படித்த இது வரைக்கும் படித்ததில்லை, ஒரு குரூப்பில் படிச்சிருக்கிறேன்.
படிச்சிருங்க, கேட்டிருக்கு.
டான்ஸ்க்கு இப்போ கேட்டிருக்குது சாந்தன் இசைக்குழு.
ம் ம் கேட்டிருக்கு.
ம்
நீங்களாம் கேட்டு பார்க்கல பார்க்கலாதா அந்த அப்படின்னு நான் நல்லா படிப்பேன் என்ற குரலை பார்த்துட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க கொண்டு கேட்டிருக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஓ ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டிருக்கேன்.
கேட்டிருக்கிறீங்க.
நிறைய பேர் இப்போ இப்படி தான் கால் பண்ணி கேட்பினோம், இப்படி எங்களை துறைக்கு வாரீங்களான்னு சொல்லி, எங்களோட பேண்டுக்குன்னு சொல்லி.
ம்
அதுக்கு பிறகு கண்டுக்கல. அதுக்கு பிறகு அதை பற்றி கதை
இப்போ அந்த க ஆக்களை காய் வெட்டி விடுங்க அப்படியே.
அந்த டைமில் கேட்பினோம், அதுக்கு பிறகு இல்லை.
ம் சரி, ஓகே.
பூவோடு வந்து புதுமோகம் கொண்டு சொல்கின்ற வண்ணங்கள் நீ சொல்லத்தான், நான் சொல்லும் போது இரு கண்கள் மூடி எழுதாத எண்ணங்கள் நீ சொல்லத்தான், இன்பம் வாழும் உந்தன் நெஞ்சம் தீபம் ஏற்றும் காதல் ராணி சிந்தாத முத்துக்களை நான் சேர்க்கும் நேரம் மீது காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே. ராகங்கள் நீ பாடிவா, பண்பாடும் மோகங்கள் நீ காணவா, என்னாலும் காதல் உறவே என்னதான் சுகமோ நெஞ்சிலே, இதுதான் வளரும் அன்பிலே.
இப்படி இப்போ உண்மையில் வந்து இந்த பிள்ளை வந்து படிக்கிறது வந்து எனக்கு பிடி எனக்கு பிடிச்சிருக்குது. அது எனக்கு பிடிச்சா நீங்களும் உங்களுக்கும் பிடிச்சி அந்த பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்ல வரையில உண்மையிலே அந்த பிள்ளைய வந்து இப்படி, அதாவது கேள்வி ஞானத்தில் படிக்கிற பிள்ளை தான் இந்த பிரியங்கா. இப்போ குரூப்புகள், பேண்டுகள், பெரிய பெரிய கலைஞர் மேரோட பயணிக்கணும்னு அந்த பிள்ளை ஆசைப்படுது. உங்களுக்கு அந்த பணத்தை தாண்டி உங்களோட திறமையை வெளிக்காட்டணுமென்று தான் உங்களோட ஆசை.
ஓ
பொதுவான பிள்ளைகளோட ஆசைகள், எதிர்பார்ப்பு, ஆவல் எல்லாமே அதுதான். பணத்தை தாண்டி வந்து தாங்களுக்கு ஒரு இசைத்துறையோ நடனத்துறையோ என்ன துறையிலையும் வந்து ஒரு பேர் புகழ் கிடைக்கணுமென்றதான் பல பேர்ட்ட ஆசையாக இருக்கிறது. அப்படியான கலைஞர்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுமென்றது என்ற தாழ்மையான வேண்டுகோள். சரியாம்மா?
ம்
இப்போ வந்து இந்த இசைத்துறையில் வந்து நீங்கள் எவ்வளோ காலமாக பயணிக்கிறீங்க? இப்போ உதாரணத்துக்கு ஸ்கூல் முடிஞ்சு அதுக்கு பிறகு படிக்கிறீங்களா, இல்லை ஸ்கூல் காலத்துலேருந்து இப்போ மட்டும் படித்து கொண்டிருக்கிறீங்களா?
இப்போ ஒரு வருஷமா
ஒரு வருஷமா? ஒரு வருஷத்துல எப்படி படிக்கிறீங்களே?
ஒரு வருஷமா தான்.
இல்லாட்டி போய் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை ஒரு வருஷமா தான்.
ஒரு வருஷமா
ம் போன இயர் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸ்டார்ட் பண்ணினீங்க. நாங்கள் அடுத்து என்ன பாட்டு படிப்போம்? கிறிஸ்டின் பாட்டு தெரியுமா?
ஓ,
நிரந்தரம் அப்படி.
நிரந்தரம் அன்பென்ற மலையிலே.
ம்
அன்பென்ற மலையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, வைக்கோலின் மேல் வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே, விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமா புகழ் மைந்தன் தோன்றினானே, ஏ கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே, அன்பென்ற மலையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, போர்க்கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே.
ஒரு உருகாத நெஞ்சங்களுக்கும் உருகக்கூடிய பாட்டு. உண்மையாக நல்லா படிக்கிறீங்க தங்கச்சி, எனக்கே பிரமிப்பாக இருக்குது. இப்படியே நீங்கள் படிக்கிற மாதிரியே உங்களுக்கு மகளோ மகனோட சொன்னீங்க, மகள் மகளையும் வந்து இந்த உங்களோட உங்களோட உங்களை தாண்டி பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்.
மகள்.
சரியா? பள்ளி பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கோ சரி, அல்லது வந்து இப்போ போட்டிகளில் பங்கு பெற்றும் போது கூட நீங்கள் பாட்டு படிக்கும்போது உங்களை வந்து ஆட்கள் வந்து இந்த என்னென்னு சொல்கிறது குறை கூறின மாதிரி அப்படியான சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கா?
இல்லை இல்லை, கூடுதலாக எல்லாரும் என்கரேஜ் பண்ணியிருக்கணும்.
ம்
படிச்செல்லாம் முடிய எங்கேயாச்சும் ஒரு போட்டிக்கு போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி நிறைய பேர் என்கரேஜ் பண்ணியிருக்கணும்.
ம்
மெடல் வாங்கியிருக்கிறேன் ஸ்கூலில் போட்டி வச்சு, சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்கு நிறைய.
ம் இருக்கு.
ம் இப்போ கூட ரீசெண்டாக பிரதேச சபையிலேருந்து கூப்பிட்டு தந்த சர்டிஃபிகேட் உண்டு.
சரி. ம் ம் ம்
ம் சிறந்த கலைஞர்ன்ற ஒரு இதில்.
கௌரவ இப்போ எல்லாம் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து ஒரு பாட்டு ஒன்று படிப்போமா?
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும், நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம், மெய் சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான், நின்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.
உண்மைக்கு நல்லா இருக்குது.
நன்றி.
கொஞ்சம் பாட்டுகள் படித்து கதைச்சி கதைச்சி கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டீங்க போல.
ஓ
நீங்கள் படிக்கிற பாட்டுகள், இப்போ நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் நல்ல மாதிரி பதில் சொல்கிறீங்க. ஆனால் பார்க்குறவர்களுக்கு சொல்லிக்கொள்ளணும், நாங்கள் இந்த ஷூட்டிங் அதாவது வந்து இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணின டைம் வந்து அஞ்சு மணி இருக்கும் ஈவினிங் டைமுகள். அந்த லைட்டிங்கள் குறைஞ்சி போகிற காரணத்தால் வந்து இதை வந்து நாங்கள் பார்ட் பண்ணால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். உறவுகளை, இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த காணொலி இந்த பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மயு. நன்றி, நன்றி.
நன்றி.